Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு இதமா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம சென்னையில் இருக்கிற ஸ்னோ கிங்டமுக்கு தான் போயிருந்தோம். இன்னைக்கு அதை பத்தின ஒரு vlog தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நீங்க நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால சரி கிளம்புங்க, இன்னைக்கு ஜிலு ஜிலுன்னு ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
என்ன சாப்பிட்ற?
சீய பழம்.
ம்,
கொய்யா பழம்டா அது.
வெளியில போறோம் தெரிஞ்ச உடனே என்னுடைய பையனுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு.
எங்கே போகிறோம் நம்ம?
கல்ல.
கார்ல எங்க போறோம்?
காரில் எங்கே போகிறோம்?
ஊட்டு.
ஆ,
ஊருக்கா?
ஊருக்கா போகிறோம்? ஊருக்கு போகிறோமா வெளியே போகிறோமா?
வெளிய போறோம் சொல்லு.
ஏய.
ஆ சரி.
நாங்கள் சென்னையில இருந்து எங்களுடைய சொந்த ஊரான கிராமத்துக்கு போகணும் அப்படின்னா வந்து பெரும்பாலும் வந்து காரில் தான் போவோம். அதனால இன்னைக்கு காரில் கிளம்புறத பார்த்த உடனே என்னோட பையன் ஊருக்கு தான் போகிறோன்னு நினச்சிக்கிட்டு ஊருக்கு போகிறோம் ஊருக்கு போகிறோம்னு சொல்லிக்கிட்டு பயங்கர மகிழ்ச்சி ஆயிட்டான். நாங்கள் சென்னையில் பெருங்களத்தூரில் தங்கியிருக்கோம் நண்பர்களே. இங்கிருந்து விஜிபி ஸ்னோ கிங்டமுக்கு போகணும்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம பல்லாவரம் வந்து பல்லாவரம்லேருந்து துரைப்பாக்கம் வந்து போனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால அந்த வழியில தான் இப்போ வந்திருக்கோம். துரைப்பாக்கம் பக்கமாக வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே ரோடு ஃபுல்லாக வந்து மெட்ரோ ஒர்க் போயிட்டு இருக்குதுங்கிறதுனால எல்லாம் அடைச்சி வச்சிருக்காங்க. பயங்கர டிராஃபிக்காக தான் இருக்கும் இந்த ரோடு. நான் சென்னைக்கு ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்து கிட்டத்தட்ட ஏழு மாதம் ஆகுது நண்பர்களே. ஏழு மாசமா நாங்கள் எங்கேயும் வெளியே அதிகமாக போகல. சரி இந்த வாரமாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சனி ஞாயிறு லீவில் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்த ரூட்டு பார்த்தோம்னா துரைப்பாக்கம் வந்து அந்த ஓஎம்ஆர் ரோட்ல இருந்து இசிஆர் கனெக்ஷன் ரோடு வழியாக போயிட்டு இசிஆர் ரோட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் விஜிபி வந்து சேர முடியும். அந்த போகிற வழியில பார்த்தோம்னா குறுகலான ஒரு பாலம் இருக்கும். இந்த பாலம் ரொம்பவே குறுகலாக இருக்குதுங்கிறதுனால ஒரு நேரத்தில் ஒரு வண்டி மட்டும்தான் போக முடியும். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகணும். நம்ம வீட்டில இருந்து கிளம்பி கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு நண்பர்களே. ஒரு வழியா நம்ம வந்து சேர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. வர வழியில இப்ப காருக்கு டோக்கன் போட்டுட்டு நம்ம உள்ள போயிட வேண்டியதுதான். காரை பார்க் பண்ணிட்டு இறக்கி விட்ட உடனே பயங்கர சந்தோஷமா குதிச்சு ஓட ஆரம்பிச்சுட்டான். வாங்க உள்ள போலாம் வாங்க உள்ள போலாம்னு சொல்லி எங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் வெளியே நின்று சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்க பாத்தீங்கன்னா இதுதான் snow kingdom. வெளியில பாத்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் ரொம்பவே அழகா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இங்க வெள்ளை கலர்ல பாத்தீங்கன்னா ஒரு பனி மனிதன் வெளியில இருந்து நம்மளை வரவேற்கிற மாதிரி அழகா டிசைன் பண்ணியிருந்தாங்க. நாம இன்னைக்கு இங்கே வந்தது ஒரு சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறதுனால ஹாலிடேங்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. கார்களும் நிறையாவே நின்றுகிட்டு இருந்தது வெளியே. வெளியில இங்கே என்ட்ரன்ஸ் கிட்டே பார்த்தோம்னா நம்ம உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கான ஃபீஸ் எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள என்ட்ரி ஃபீஸ் கொஞ்சம் அதிகம் தான் நண்பர்களே. பெரியவங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய், குழந்தைங்களுக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கும். உள்ள குளிர் ரொம்பவே அதிகமாக இருக்குங்கிறதுனால பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள வந்து ரெண்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களை உள்ள விட மாட்டாங்க. வெளியே அதுக்காக போர்டே போட்டிருப்பாங்க. நம்மளும் மூணு டிக்கெட்டை எடுத்துட்டு உள்ள போலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். உள்ள போலாம் தம்பி அப்படின்னு கூப்பிட்ட உடனே மொத ஆளா கிளம்பிட்டான். இங்க பாருங்க ஓடுற ஓட்டத்தை.
உள்ள போன உடனே அங்க ஓடுறான் இங்க ஓடுறான். கொஞ்ச நேரம் கூட ஒரு இடத்துல நிக்கல. பக்கத்துல ஒரு கடையை பார்த்த உடனே அங்க நிறைய பொம்மைகள் இருந்ததை பார்த்த உடனே அதை வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு அங்க போய் நின்னுக்கிட்டான். பக்கத்துலேயே ஒரு சமோசா கடை இருந்தது. அங்க ஒரு சமோசா வாங்கிட்டு டீயும் வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் உள்ள வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. நம்ம எடுத்துட்டு போன பொருட்கள் பைகள் எல்லாத்தையுமே முன்னாடி ஒரு கவுண்டர் இருக்கும். அங்க கொடுத்துட்டு நம்ம டோக்கன் போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் உள்ள விட்டுருவாங்க. உள்ள போறதுக்கு முன்னாடி இங்க பாத்தீங்கன்னா வெளியே வந்து நம்ம உள்ள ரொம்ப குளிர் அதிகமா இருக்குங்கிறதுனால அதை தாக்கு பிடிக்கிறதுக்காக ஜெர்கின், பேண்ட், அதுக்கப்புறம் கைக்கு கிளவுஸ், ஷூ எல்லாமே கொடுப்பாங்க. குழந்தைகளுக்கும் இதே மாதிரி ட்ரெஸ்ஸஸ் கொடுப்பாங்க. என்னுடைய பையனுக்கும் அவன் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை நான் சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்தேன். இந்த ட்ரெஸ் அவனுக்கு கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை என்னுடைய பையனுக்கு மாட்டி விட்டுட்டு அவனை தூக்கிக்கிட்டு நாங்கள் உள்ள கிளம்பிட்டோம். என்னடா கோமாளி மாதிரி ஏதோ ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டு நம்மளை எங்கேயோ தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். இங்கே நம்ம உள்ளே வந்த உடனே நம்ம அந்த டெம்பரேச்சருக்கு செட் பண்ணுறதுக்காக இங்கே மினிமமாக ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்க. இதுக்குள்ளே வரும்போதே பயங்கர குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மெயின் டோர் வழியாக உள்ளே அனுப்பி விட்டுருவாங்க. உள்ளே வந்து என்னுடைய பையனை கீழே இறக்கி விட்ட உடனே பயங்கர சந்தோஷமாயிட்டான். எங்களுக்கும் என்னடா இவ்வளோ கூலிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீலு. இங்கே கீழே தரையில் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்னோ கிடக்கிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. இது மேலே நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்னுடைய பையன் வந்து தடுமாறிக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். அப்பப்போ கீழேயும் விழுந்துருவான். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற க்ளவுஸ் வந்து அடிக்கடி உருவிக்கிட்டு வந்துருது நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா இவன் கையில் மாட்டிருந்த க்ளவுஸும் உருவிக்கிட்டு வந்துருச்சு. அவனால் குளிர் தாங்க முடியல. க்ளவுஸை போட்டு நாங்கள் இறுக்கி இறுக்கி கட்டி விடுவோம். இருந்தாலும் அடிக்கடி வந்து கழண்டுக்கிட்டு வந்துடும். தலையில போட்டிருந்த அந்த குல்லாவும் அடிக்கடி கழண்டுக்கிட்டு வந்துருது. அதனால நல்லா இறுக்கி கட்டி வச்சிருக்கோம். இந்த மாதிரி பனி பொழியிற இடத்துக்கு நம்மளால போய் தான் பார்க்க முடியல. நம்ம சென்னையிலேயாவது ஒரு இடம் இருக்குது, இதுக்கு நம்ம காசு கொடுத்தாவது அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம ஃபீல் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் நண்பர்களே இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பயங்கரமாகவே குளிர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் க்ளவுஸ் கழண்டா கூட கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. உள்ளுக்குள்ள டெக்கரேஷனுமே ரொம்பவே அழகா இருந்தது நண்பர்களே. இந்த செட்டிங்கை எல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம உண்மையான பனி பிரதேசத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். இங்க வந்திருந்த குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இந்த இடத்துல இருந்து அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கீழே கடந்த அந்த பனிக்கட்டியெல்லாம் இன்னொருத்து மேலையும் தூக்கி போட்டு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்குமே நிறைய பொம்மைகள் வச்சிருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பொம்மை மேல என்னுடைய பையனை வச்சு இதை அப்படியே தள்ளிக்கிட்டு போயிட்டு இருந்தோம். அவனும் பயங்கர ஹாப்பியா இதுல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா குகை மாதிரி ஒரு அமைப்பு செஞ்சு வச்சிருந்தாங்க. அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். சரி உள்ள நீயே போய் பாரு அப்படின்னு சொல்லி உள்ள அனுப்பி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் உள்ள விளையாண்டுகிட்டு இருந்துட்டு அப்புறம் அவனே வெளியே வந்துட்டான். ரொம்பவே குளிரும் போல இருக்கு, அவனால தாங்க முடியல. சில்லு சில்லு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கத்திக்கிட்டே இருந்தான். இவனுக்கு கொடுத்த கை கிளவுஸும் கொஞ்சம் பெருசா இருந்ததுனால அடிக்கடி கழண்டுகிட்டு வந்துருச்சு. அதுவும் போக ஷூக்குள்ளேயும் நிறைய பனி உள்ள போயிடுச்சு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய வச்சிருந்த மாதிரியே பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி பனி சறுக்கு விடுறதுக்காக ஒரு இடம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த பனி சறுக்குல போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வந்தோம். கொஞ்ச நேரத்துக்கு மேல பையனுக்கு குளிர் தாங்க முடியலங்கிறதுனால அழுவ ஆரம்பிச்சுட்டான். சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டைம் முடியறதுக்கு முன்னாடியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு சரி வந்ததே வந்தோம், பீச்சுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஈசிஆர் ஃபுல்லாகவே நிறையா பீச் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பீச் இந்த இடத்துல பார்த்தேன். அதனால சரி வண்டி அங்கே ஓரமாக நிப்பாட்டிட்டு இங்கே பீச்சுக்கு வந்துட்டோம்.
பீச் மணலை பார்த்த உடனே விளையாட ஆரம்பிச்சுட்டான். இந்த இடத்துல ஒரு பையன் அவனுடைய பொம்மையெல்லாம் விட்டுட்டு தண்ணியில போய் விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த உடனே அந்த பொம்மையை எடுத்து விளையாட ஆரம்பிச்சுட்டான். நாங்கள் சென்னைக்கு வந்ததுல இருந்து இவனை பீச்சுக்கு கூட்டிட்டு வர்றது இதுதான் ரெண்டாவது தடவை நண்பர்களே. ஃபர்ஸ்ட் டைம் வந்து மெரினா பீச்சுக்கு கூட்டிட்டு போயிருந்தேன். அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.